கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி நாம் குடும்பத்தில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலோசனை நாம் கொடுப்போம். ஒரு கணவனாக இருக்கலாம், மனைவிக்கு ஒரு ஆலோசனை, மனைவியாக இருக்கலாம், கணவனுக்கு ஒரு ஆலோசனை, பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. அது ஒரு இயல்பான காரியம். அதே போல் அந்த ஆலோசனை எப்படியா இருக்கிறது யோசித்து பார்க்கணும். சரியாக உள்ள ஆலோசனையாக இருக்கிறதா? இன்றைக்கு நம்ம குடும்பத்தில் ஒரு சுற்று வட்டாரத்தில் இருப்போம். ஆனால் வெளியே இருந்து இன்றைக்கி தவறான ஆலோசனைகள் வரலாம். அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படின்னா இன்றைக்கி சொல்லுங்கள், ஆண்டவரே இந்த தவறான ஆலோசனைக்கு வேண்டாம்னு சொல்லி சிலர் பாருங்கள், நண்பர்களோடு சேர்ந்து அலைவாங்க, அவர்கள் தவறான ஆலோசனை கொடுப்பாங்க. அது மாத்திரமல்ல, ஊழியம் செய்யும்போது சில தவறான ஆலோசனைகள் உள்ளே வரும். சபைக்குள்ளே இன்றைக்கி தவறான ஆலோசனை வரும். ஆனால் அது எல்லாம் நாம் செவி சாய்க்காதபடிக்கு, ஆனால் இந்த தவறான ஆலோசனை வேண்டாம் என்று சொல்லி நாம் சொல்ல பழக வேண்டும். அது மாத்திரமல்ல, இது என்ன ஆவினா அகிதோப்பின் ஆவி. வேதத்தில் வாசிக்கிறோம், அகிதோப்பின் ஆலோசனை அபத்தமாக்கி போடுமேன்னு சொல்லி. அப்படின்னா தவறான ஆலோசனை. அதான் கர்த்தர் வேத வசனத்தில் சொல்லுகிறார், நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுன்னு சொல்லி. நாம் அவரிடம் போய் நாம் ஆலோசனை கேட்க வேண்டும். எனவே இந்த அகிதோப்பின் ஆலோசனை வேண்டாம், இந்த கிரியைகளை என் குடும்பத்தில் என் தனிப்பட்ட வாழ்க்கையில் அழிக்கப்படும் சொல்லி நாம் ஜெபிப்போமாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.